அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
உடையாவட்டிப்பா.
உடையப்பட்டி.
மாலை போட்டதுனால கூப்பிடுவான்னு தான் பார்த்தேன்.
சாமி. சரி சாமி.
இருந்தாலும் அழுது புலம்பி கருப்பை எப்படியாவது காப்பாற்றணும்னு கேட்டு வந்த பத்தியா இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமா சாமி.
என்னடா கருப்பா, எனக்குன்னு ஒரு தொழில் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? என்னப்பா இப்படியே வெறும் ஆள் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
சாமி.
என்னப்பா யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறான். அப்படிதான் நான் கேட்டு வந்தேன்.
ஆமா சாமி.
கருப்பசாமி போய் பார்த்தனப்பா, பெத்தது பிள்ளைகளோட என்னப்பா நேரங்காலம் சரியில்லாதனால இன்னைக்கு 3 லட்சம் ரூபாமா உன்னை நான் வெறும் ஆளா போட்டு வச்சுட்டேன்.
சரி சாமி. சரி
என்னப்பா என் ஆலயத்துக்கு 7 வாரம் வந்து விளக்கு போடணும், போடுவியா?
போடுறேன் போடுறேன் சாமி.
போட போட உனக்கு ஒரு நல்ல தொழில் அமைச்சு கொடுத்து உன்னை வாழ வச்சப்பா, கவலைப்படா சரியாப்பா.
சரி சாமி. சரி சாமி.
இது வரைக்கும் வெறும் ஆள் என்னப்பா கருப்பை உனக்கு வாங்கி கொடுக்கணும்டா.
சரி சாமி.
இந்த காசை வச்சு போட சொல்றியா?
சரி சாமி. சரி சாமி.
காணி போடா. அடுத்து வரும்போது எனக்கு ஒரு பாக்கெட் சுருட்டு வேணும், வாங்கி கொடுப்பியா?
சரி சாமி. கட்டாயம் வாங்கி தரேன் சாமி. நீங்கள் என்ன சொல்றீங்களோ செய்கிறேன் சாமி. என்ன உத்தரவு கொடுத்தது கருப்பையா, அதுக்கு நான் கட்டுப்படணும்ப்பா. பையன் வடிவில் காட்சி தந்தது அன்னைக்கு வந்தது நீதான் நாங்கிற ஒரு சந்தேகம் சொல்லுங்க.
அதனால தான் உன்னை கூப்பிட்டேன். அழுது புலம்பி கருப்பா இருந்தா என்னை வாழ வைக்கணும்னு கேட்டேன்.
ஆமா ஐயா. ஆமாப்பா. ஆமாப்பா.
அதுக்கு தானப்பா கூப்பிட்டேன். இப்ப வாழ வைக்கணும் கூப்பிடுறான் பிள்ளைய வாங்கிவிடா.
சரி சாமி. சரி சரி
மடியில்.
அப்பா எதிரி ஒருத்தன் என்னப்பா எப்படியாவது அழைக்கணும்னு பாக்குறியா?
சரி சாமி.
என்னப்பா இனிமேல கருப்பசாமி கூட வரேன்.
எனக்கு தெரியாது சாமி எதிரிக்கு. சரி வரல சார்.
எங்க வா என்னை வணங்கிட்டு போடா, நான் முன்ன வந்து நடத்துறேன்டா.
சரி சார்.
இது முக்கால் சத்தியம்டா.
சரி சார்.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.